காலேஜ் முடிஞ்சு சிஎம்ஐ ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு டிசம்பர் குரூப் ஃபஸ்ட் எக்ஸாம் வந்தது. நான் அதை எழுதினேன். கடவுள் என்- எனக்கு தோல்வியாக கடந்து வந்தது. அப்போ ரிசல்ட் வந்து ஃபெப்ரவரி வந்தது. ஜனவரி எனக்கு குரூப் டூ ஸ்டார்ட் ஆயாச்சு. அப்போ நான் குரூப் டூக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு தெரியலை, இந்த ரிசல்ட் வந்தப்போ நான் குரூப் ஒன் படிக்கவா டூ படிக்கவா அப்படியே குழப்பத்தில் இருந்தேன். அப்போ நான் அங்கே ஹாஸ்டலில் எனக்கு பத்து யாரும் இல்லை. சேப்பலில் போய் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ண, ஏசப்பா எனக்கு தெரியாது, அடுத்து அடுத்த ரிசல்ட்டில் நீங்கள் எனக்கு வெற்றியாக கடந்து வரணும் அப்படியே நான் ப்ரேயர் பண்ணேன். அப்போது நான் குரூப் ஒன்றும் படித்தேன், குரூப் டூவும் படித்தேன், ரெண்டையுமே சேர்த்து படித்தேன். படித்து இந்த ஜூனில் எனக்கு எக்ஸாம் வந்தது. நான் இந்த ரெண்டு எக்ஸாமையும் சேர்த்து எழுதினேன். எனக்கு நல்ல டென்ஷனாக இருந்தது, எப்படி என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ஏசப்பாயிட்ட பொறுப்படுத்தேன். அப்போ என்னால் முடியாது, நீங்கள் தான் எனக்கு கூட இருந்து நீ இந்த இந்த தடவை எனக்கு வெற்றியாக கடந்து வரணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணேன். அப்போ போன சண்டே ப்ரேயர் வந்தது, ப்ரேயர் கடந்து வந்தேன். அப்போ இந்த பாட்டு படிக்கும்போது இழந்ததை இரட்டிப்பாக ஏசப்பா திரும்பி தருவார். அந்த பாட்டு படிக்கும்போது நான் ஏசப்பாட்ட பொறுப்படுத்த, ஏசப்பா இந்த பாட்டு எனக்காக நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் இழந்ததை நீங்கள் எனக்கு இந்த ரெண்டாட்டு நீங்கள் எனக்கு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு திங்கள் ரிசல்ட் வந்தது, எல்லாத்துலையும் எனக்கு வெற்றியை தந்தார். குரூப் டூ எல்லாத்துலையும் எனக்கு எக்ஸம்ஷனோடு நான் பாஸ் ஆகுறதுக்கு ஏசப்பா எனக்கு கிருபையை தந்தார். என்னை தியானத்தில் அமர்த்தினார், என் பாவத்தை எல்லாம் கழுகினார், என்னை அபிஷேகித்தார், வரங்களாலும் கிருபையினாலும் என்னை நிரப்பினார். இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படி என் வாழ்க்கையில் ஒளியாக கடந்து வந்து என் கண்ணீரின் நாட்களை முடித்து அவர் என் கூடவே இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் வழிநடத்தி வருகிறார். எனக்காக பொறுப்பெடுத்த இறை வாக்கினருக்கும் ஊழியருக்கும் நன்றி செலுத்தி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.